தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில நம்ம முதல் அலகுல எட்டுத்தொகை நூல்கள் குறித்து நம்ம வரிசையா பார்த்துட்டு இருந்தோம். இடையில இடையில அலகு 8 பார்த்துட்டு இருந்தோம். இனிமே வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் 2 நாளைக்கு ஒரு முறை நம்ம ஏதாவது ஒரு பாடம் குறித்து நம்ம உரையாடிட்டே இருப்போம். இன்னைக்கு நாம பரிபாடல் குறித்து உரையாடுகிறோம். பரிபாடல் தமிழ்ல ரொம்ப தொன்மையான இலக்கியம்னு சொல்லப்படக்கூடிய சங்க இலக்கியத்துல அகமும் புறமும் சார்ந்த ஒரு நூலாக எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றுதான் இந்த பரிபாடல். ஆனா தமிழறிஞர் ப. அருணாச்சலம் என்ன சொல்றாரு அப்படின்னா, பரிபாடலை ஓர் இலக்கிய வகையாக அவர் வெளிப்படுத்துறார். இது பரிபாடல் என்பது ஒரு இலக்கிய வகைமை அப்படின்னு அருணாச்சலம் குறிப்பிடுறாரு. தேப்போ மீனா சுந்தரனார், சோனா கந்தசாமி போன்றவர்கள் பரிபாடலை ஒரு யாப்பு வடிவம் அப்படின்னு கருதுறாங்க. ஏன்னா பரிபாட்டிற்கு பொருள், யாப்பு, உறுப்பமைப்பு, அளவியல் இதெல்லாம் வரையறுத்து கூறப்பட்டதால பரிபாடை ஒரு யாப்பு வடிவமாக உருவானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இசை செய்யுள் இலக்கிய வகையாக பரிபாடலை சொல்றதா பொருந்தும் அப்படின்னு சிலருடைய கருத்து. அப்ப ப. அருணாச்சலம் ஒரு இலக்கிய வகையா சொல்றாரு. தேப்போமி, சோனா கந்தசாமி போன்றவர்கள் பரிபாடலை ஒரு யாப்பு வடிவங்கிறாங்க. ஏன்னா பரிபாட்டிற்கு பொருள், யாப்பு, உறுப்பமைப்பு, அளவியல் இதெல்லாம் வரையறுத்து சொல்லப்பட்டதுனால இது ஒரு யாப்பு வடிவமாக உருவாகியிருக்கு அப்படின்ற கருத்து முன்வைக்கப்படுது. இருந்தாலும் இது ஒரு இசை செய்யுள் இலக்கிய வகையாக பிற்காலத்துல சொல்லப்படுற விஷயமாக இதை பார்க்கிறோம். பெயர் காரணம், பரிபாடலுங்கிற பெயருக்கு என்ன காரணம் அப்படின்னா, பரி அப்படிங்கிறதுக்கு அமைப்பு அடிப்படையில பரிந்து வருதல் அப்படின்னு பொருள், அளவியல் அடிப்படையில பரந்துபட்டு வருதல் அப்படின்னு பொருள் கொள்ளப்படுது. ஓசை அடிப்படையில குதிரை நடையினை ஒத்த தாளகதி அப்படின்னு ஓசை அடிப்படையில இதுக்கு பொருள் சொல்லப்படுது. இசை அடிப்படையில இசை பாடல் அப்படின்னு பல்வேறு வகையான விளக்கங்களை தமிழறிஞர்கள் இந்த பரிபாடல் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா பரி என்பதற்கு காதல் அப்படிங்கிற ஒரு பொருள் இருப்பதாக தொல்காப்பியம், சங்க இலக்கியம், அகராதிகள் ஆகியவற்றை ஆராய்ந்து சில ஆதாரங்களோடு முன் வச்சிருக்கிறாங்க. பரிதல் அப்படின்னா அன்பு செலுத்துதல் என்கிற பொருளும் இருப்பதாக குறிப்பிடுறாங்க. அப்புறம் சங்க பரிபாடல்களுடைய யாப்பு அமைப்பு இது எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா முழுமையாக கிடைத்துள்ள சங்க பரிபாடல்கள் 22 பாடல்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு.
அது குறிப்பா வந்து பரிபாட்டுங்கிறது வெண்பா இல்லை அப்படின்னா அல்லது நால்வகை பாக்கள்னால இயற்றப்படும் அப்படின்னு தொல்காப்பியர் வந்து சொல்றாரு. ஒண்ணு பரிபாட்டுங்கிறது வெண்பாவால பாடப்படும், இல்லைன்னா நான்கு வகை பாக்களாலும் இயற்றப்படக்கூடிய ஒரு ஒரு வகைமையாக சொல்றாரு தொல்காப்பியர். ஆனா சங்க பரிபாடல் தொகை நூல்ல முழுவதுமே ஆசிரியப்பால அமைந்த பாடல்கள் 3 மட்டும்தான் காணப்படுது. என்ன அப்படின்னா 13வது பாடல், 14வது பாடல், 15வது பாடல். மீத இருக்கக்கூடிய 18 பாடல்களும் 4 வகை பாக்களுடைய கலப்புகளால் அமைந்தவை. அப்படின்னா வெறும் வெண்பா மட்டும் இல்லாம ஆசிரியப்பா மட்டும் இல்லாம ஆசிரியப்பா வெண்பா கலிப்பா கலந்து வந்த மாதிரி கலப்பால அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த பாடல்கள்ல ஆசிரிய தன்மை கொண்ட பாடல்கள் தான் இருக்குது. ஒரு சில இடங்கள் என்ன அப்படின்னா கலிப்பாவும் வஞ்சிப்பாவும் சேர்ந்து கலந்து வரக்கூடிய சில பாடல்கள், அப்புறம் ஆசிரியப்பா வெண்பா சேர்ந்த பாடல்களும் இருக்கு. ஆசிரியப்பாவும் வஞ்சியும் கலந்த பாடல்கள் வந்து ஒரு 2 பாடல்கள், ரெண்டாவது பாடல் 21வது பாடலும், அப்புறம் ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா கலந்த பாடல் 1வது பாடல், அப்புறம் ஆசிரியப்பா வெண்பா வஞ்சி கலந்த பாடல்கள் 4வது பாடலும் 10வது பாடலும். 4 பாக்களுமே சேர்ந்து அமைந்த ஒரு பரிபாடல் உண்டு. 2 பரிபாடல் உள்ளன. ஒண்ணு 5வது பாடல், 6வது பாடல். இப்ப பரிபாடலுடைய சிற்றெல்லை 25 அடிகள்ல இருந்து தொடங்கி பேரெல்லையாக 400 அடிகள் அப்படின்னு பரிபாட்டுடைய அளவியலை வந்து தொல்காப்பியர் சொல்றாரு. அப்ப 25ல தொடங்கி 400 அடிகள் வரைய பாடப்படும் அப்படிங்கிறது தொல்காப்பியருடைய கருத்து. ஆனா சங்க பரிபாடலுடைய சிற்றெல்லைங்கிறது 32 அடி, பேரெல்லை அப்படிங்கிறது 140 அடி. சிற்றெல்லையாக 32 அடி வந்து பார்த்தீங்கன்னா 14வது பாடல் வந்து 32 அடிகளை உடையது. பேரெல்லையாக 11வது பாடல் 140 அடியில எல்லாம் பரிபாடல் அமைஞ்சிருக்கு. இது சங்க. அப்ப தொல்காப்பியர் சொல்ற பரிபாடல் வேற, சங்க பரிபாடல் சொல்லக்கூடிய இலக்கணத்துல சொல்லக்கூடிய இது வந்து வேற, கொஞ்சம் மாற்றம் இருக்கிறதுங்கிறத நம்ம ஆய்வுல தெரிஞ்சிருக்கிறோம். அடுத்து பெரும்பாலும் பரிபாட்டு அப்படிங்கிறது காதலை பாடுபொருளா கொண்டு பாடப்படும் அப்படின்னு விளக்கம் பார்க்கிறோம். அது சங்க பாடலே இருக்கு. குறிப்பா சங்க பாடல்ல வையை பற்றி 7 பாடல்கள், 6, 7, 10, 11, 12, 16, 20. அதே மாதிரி இதுல வந்து அகப்பொருள் சொல்லப்படுது. அதே மாதிரி முருகனை பற்றி செவ்வேல் ஒரு 8 பாடல், 5, 8, 9, 14, 17, 18, 19, 21. திருமாலை பற்றி ஒரு 6 பாடல்கள், 1, 2, 3, 4, 13. இதுதான் வந்து கிடைச்சிருக்கு. அப்ப கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற பொருள்ல 14 பாடல்கள் இடம்பெறுவதாக அவர் குறிப்பிட்டார். ஏன்னா சங்க பரிபாடல்ல அகப்பொருள் புறப்பொருள் இந்த ரெண்டுமே பாடுபொருளாக அமைஞ்சிருக்கு. இந்த எட்டுத்தொகை நூல்ல அகமும் புறமும் சார்ந்த நூல்ல ஒன்றாக நம்ம பரிபாடலை வந்து குறிப்பிடுறோம். அதே மாதிரி முருகனை பற்றிய பரிபாடல்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா காமப்பொருள் குறித்த காட்சிகளும் அதிகமாக சொல்லப்படுது முருகனை பத்தி பாடுகிற போது. அப்ப பழந்தமிழர் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா முருகனை வந்து ஒரு காம கடவுளாக, ஒரு அணங்காக கருதி வழிபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல்கள் சான்றாக இருக்கிறது. அதே மாதிரி பரிபாடலுடைய கட்டமைப்பு, பரிபாடல் வந்து எப்படி வந்து அதனுடைய ஸ்ட்ரக்சர் என்னென்ன அப்படின்னா பெரும்பாலும் எருத்து, கொச்சகம், அராகம், சுரிதகம், சொற்சீரடி, முடிகியலடி இந்த உள் உறுப்புகளை கொண்டு அமைஞ்சதுதான் பரிபாடல் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. என்னென்ன அப்படின்னா எருத்து, கொச்சகம், அராகம், சுரிதகம், சொற்சீரடி, முடிகியலடி இந்த உறுப்புகளை கொண்டு அமைகிறதான் பரிபாடல்ங்கிறது தொல்காப்பியருடைய கருத்து. ஏன்னா முன்னாடி இருக்கிற 4 எருத்து, கொச்சகம், அராகம், சுரிதகம் இந்த 4 வந்து ரொம்ப இன்றியமையாதது. பின்னாடி இருக்கிற 2 வந்து இன்றியமையா கிடையாது அப்படின்னு நாவி ஜெயராமன் கருதுறாரு. இப்ப இதை பத்தி விளக்கம் கொடுக்கப்படுது. தரவுங்கிறது எருத்துங்கிறதும் ஒண்ணுதான். இது நம்ம ஏற்கனவே கலிப்பால வந்து பார்க்கிறோம். சங்க பாடல்கள்ல எருத்து உறுப்புங்கிறது 5 அடி முதலாக 19 ஈராக கொண்டு அமைகிறது. இதுல அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த உறுப்புகளோட அமைந்த பாடல்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிற விளக்கம் வந்து இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பரிபாடல்ல பெரும்பாலும் என்ன அப்படின்னா கொச்சக உறுப்பு வந்து பெரும்பாகத்தை கொண்டதாக இருக்கு. அதுல குறிப்பா என்னன்னா சங்க பரிபாடல்ல கொச்சக உறுப்புங்கிறது 10 அடிகளை சிற்றெல்லையாகவும் 117 அடியை பேரலையாக கொண்டு அமைந்திருது அப்படிங்கிறத பேர் எல்லையாக கொண்டு அமைகிறது. அப்ப 4 வகை அடிகளாலும் ஆன பாட்டுகள் வந்து 7 பாடல்கள் உள்ளதாக குறிப்பிடுறாங்க. இது அதை பத்தி விளக்கி சொல்லப்படுது. ஏன்னா நமக்கு தெரியும் பாடலுடைய பொருளை தொகுத்து சொல்றது சுரிதகங்கிற உறுப்பு. இது வந்து பரிபாடலே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான சில சான்றுகளை வந்து இதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி என்னன்னா எடுத்துக்காட்டுக்கு அராகம் முடுகியல் அப்படிங்கிற ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறதுக்கு 2 சான்று பாடல்கள் வந்து இதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன அப்படின்னா அராக அடிங்கிறது 4 சீரடிகள் அமைகிறது. மேல பாத்தீங்கன்னா தெரியும், வலம்புரி, வாய்மொழி, உதிர்புவான், முழக்குச்செல் அப்படிங்கிற வரி. அடுத்து கீழே பாத்தீங்க அப்படின்னா முடுகியல் அடிங்கிறது 5 சீர் 7 சீர் இல்லை. கீழே பாருங்க, கண்ணொளிர் திகழட இடுசுடர் படர்குடி மின்னு போல் அப்படின்னு 1 2 5 சீர் இருக்கக்கூடிய இது முடுகியல் அடி அப்படின்னு சொல்லப்படுது. இது பரிபாடல்ல இது சான்றாக சொல்லப்படுகிறது. இது என்ன அப்படின்னா பரிபாடலுடைய உறுப்புகள் வந்து கட்டமைப்புல எப்படி வந்து தொல்காப்பியர் சொன்னதுல என்னென்ன உறுப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சான்றுக்காக இந்த பாடலை பார்க்கிறோம். அதே மாதிரி சொற்சீரடி பரிபாட்டுடைய உறுப்பாக சொல்லப்படுது. சொற்சீரடி 4ஆக 6ஆக பிரித்து உரையாளர்கள் வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் வந்து இதுல கொடுக்கப்பட்டிருக்கு.
முதற் பாடல்ல அம்போதரங்க உறுப்புன்னு சொல்லப்படக்கூடிய அதுல பேரன், இடையன், சிற்றன்லாம் வந்திருக்கு அப்படின்னு இளம்பூரணர் வந்து விளக்கி சொல்றாரு. இது பரிபாடலுடைய கட்டமைப்புல தொல்காப்பியர் சொன்ன அந்த உறுப்புகள்ல என்னென்ன அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு இதை நம்ம சான்றா காட்டணும். அப்புறம் வந்து இசையும் பரிபாடலுடைய சிறப்பு. ஏன்னா தொல்காப்பியர் வந்து பரிபாடலை இசையோடு பாடப்படும் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை, தொல்காப்பியர் வந்து சொல்லலை. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இயற்றமிழ் செய்யுள் வகையாக செய்யுளியல்ல வந்து அதனை பற்றி விளக்கமாக தொல்காப்பியர் வந்து பேசுவார். இப்ப பரிபாட்டனை ஒரு இசைப்பாட்டு அப்படின்னு ஒரு வேளை தொல்காப்பியர் சொல்லியிருந்தா அதை வந்து பண்ணத்தி அப்படிங்கிறதோட அதை அடக்கி சொல்லியிருப்பாரு யாரு, தொல்காப்பியர். ஆனா தொல்காப்பியர் வந்து இசையோட பாடப்படக்கூடிய பாடல் தான் பரிபாடல்னு அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்றாரு, அது ஒரு இயற்றமிழ் செய்யுள்னு தான் அவர் வகைமைப்படுத்துறாரு. அதனாலதான் பண்ணத்திங்கிற விஷயத்தை தொல்காப்பியர் பேசும்போது அதுக்குள்ள இந்த பரிபாட்டை வந்து அவர் எடுத்துட்டு வரல. ஆனா பின்னாடி வந்த கடைச்சங்க காலத்து நூலாக சொல்லப்படக்கூடிய பஞ்ச மரபு, இதுல 8 வகை இசை பாடல்களை தொகுத்துரைக்கும் போது பரிபாட்டனை சேர்த்து சொல்லலை, பஞ்சமரபும் இதை பத்தி சொல்லலை. ஆனா கடைச்சங்க காலத்துடைய இறுதியில உருவான இந்த பரிபாடலுங்கிறது இசையோட பாடப்பட்டதாக இருந்திருக்கு. இப்போ தொல்காப்பியர் வந்து இசையோட தான் சொல்லலை, பஞ்சமரபு நூல்லையும் அது இசை வகையாக சொல்லப்படலை. ஆனா கடைச்சங்க காலத்துடைய இறுதியில தான் பரிபாடல்ல இசையோட பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிற இந்த கருத்து வந்து இசை பரிபாடல் அப்படிங்கிற பரிபாடல் அடிய பாட்டின் கீழ் தரப்பட்டுள்ளக்கூடிய இசை குறிப்புகளை வச்சு அவங்க சொல்றாங்க. அப்ப பண்களோட அடிப்படையில தான் சங்க பரிபாடல் வந்து தொகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ரொம்ப முக்கியமான கருத்து. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தொல்காப்பியர் இது இசையோட பாடப்படக்கூடிய ஒரு வகையாக பரிபாடலை சொல்லலை, அவர் இயற்றமிழ் செய்யுள் வகையா தான் சொல்றாரு. அதனாலதான் அவர் பண்ணத்திக்குள்ள இந்த பரிபாடலை அடக்கலை. சங்க காலத்து நூலாக சொல்லப்படக்கூடிய பஞ்ச மரபுல 8 வகை இசைப்பாடல்களை தொகுத்து சொல்றாங்க. அதுலயும் பரிபாடல் இசை வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லப்படலை. அப்ப கடைச்சங்க காலத்துடைய இறுதியில தான் பரிபாடல் இசையோடு பாடப்பட்டிருக்கிற சூழலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் இதுக்கு பேரு இசை பரிபாடல் அப்படிங்கிற விஷயம். பரிபாடலுக்கு கீழே இசை குறிப்புகள் அதுல வந்து சொல்லப்பட்டிருந்ததுனால பண் அடிப்படையில தான் சங்க பரிபாடல்களை தொகுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்ப சங்க பரிபாடல்கள்ல முதற் பாடலுக்கு பண் என்ன பண்ணுன்னு தெரியல, என்ன இசை பண்ணுன்னு தெரியல. அப்ப 11 பாடல்கள் 2ல இருந்து 12 வரைக்கும் பாலையாழ் அப்படிங்கிற பண்ணால பாடப்பட்டிருக்கு. 3 பாடல்கள் என்ன அப்படின்னா 13ல இருந்து 15 திறம் திறம் என்கிற ஒரு பண்ணால பாடப்பட்டிருக்கு. 2 பாடல்கள் நோதிர பண் 16, 17 நோதிரம் என்கிற பண்ணால பாடப்பட்டிருக்கு. 4 பாடல்கள் 18ல இருந்து 21 காந்தார பண் என்ற பண்ணால பாடப்பட்டிருக்கு. அப்ப மொத்தம் நல்லா தெளிவா நம்ம கவனிச்சுக்கிறோம். பாலையாழ் அப்படிங்கிற ஒரு பண், திறம் என்கிற ஒரு பண், நோதிரம் என்கிற ஒரு பண், காந்தார பண். இந்த 4 பண்களால தான் பரிபாடல் வந்து பாடப்பட்டிருக்கு. அப்ப காந்தார பண்ணுங்கிறது பாலையாளுடைய உட்பிரிவாக சொல்லப்படுது. இப்ப 15 பரிபாடல்கள் பாலையாளால பாடப்பட்டிருக்கு. ஏன்னா பெரும்பாலும் பாலைப்பண் பாலையாழ் பண்ணு தான் அதிகமாக பரிபாடல் பாடப்பட்டிருக்கு. நோதிரம்ங்கிறது செவ்வழியாள் உள்ள அடங்குறதுனால சங்க பரிபாடல்களையும் பண் அமைப்பையும் ஒப்பிடக்கூடிய ரெண்டை சேர்த்து ஒப்பிடும்போது பரிபாடலுக்கு ஏற்ற பண்ணாக என்ன பண் என்ன சொல்றோம் அப்படின்னா பாலையாழ் பண் வந்து சிறப்பாக அமைந்த ஒன்றாக நம்ம பார்க்கிறோம். அப்ப பரிபாடலை இசையோட பாடக்கூடிய மரபுங்கிறது கடைச்சங்க காலத்துடைய இறுதியில தான் தோன்றி இருக்க முடியும் அப்படின்னு சில ஆய்வாளருடைய கருத்து. ஏன்னா யாப்பருங்கல உரையாசிரியரும் உரையாளரும் செந்துரை பாடான் பாட்டிற்கு எடுத்துக்காட்டாக பரிபாடலை சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ரெஃபரன்ஸாக நாம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கடைச்சங்க காலத்துல தோன்றிய இந்த பரிபாடலுடைய மொத்த எண்ணிக்கைங்கிறது 70. அப்ப பரிபாடல் வந்து மொத்தம் 70 பாடல்கள் இருந்துச்சு அப்படின்னு இறையனார் அகப்பொருள் உரையும் தொல்காப்பிய உரையும் வந்து வெளிப்படுத்தி சொல்லுது. அப்ப பரிபாடல்ல மொத்தம் 70 பாடல் இருந்ததாக அவன் கணக்கட்டுறாங்க. ஆனா திருமாலுக்கு 8 பாட்டு, முருகனுக்கு 31 பாடல்கள், காடுகளால் சொல்லப்படக்கூடிய கொற்றவைக்கு ஒரு பாடல், வையைக்கு 26 பாடல்கள், மதுரைக்கு 4 பாடல்கள், இப்படி 70 பாடல்கள் வந்து பரிபாடல்கள் இருந்தது அப்படின்னு 2 ரெஃபரன்ஸ், ஒன்னு இறையனார் அகப்பொருள் உரையிலிருந்து சொல்லப்படுறதையும் தொல்காப்பிய உரையிலிருந்து சொல்லப்படுறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 70 பாடல்கள் இருந்ததாக சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம கையில கிடைச்சிருக்க பாடல்கள் என்ன அப்படின்னா மொத்தம் 22 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. இந்த 22 பாடல்களை தவிர உரையாசிரியர்கள் மேற்கோள்கள் இருந்து சில பாடல்களை தொகுத்து சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு 11 பாடல்கள். இது என்ன அப்படின்னா பரிபாடல் திரட்டு அப்படின்னு தனியா காணப்படுது, தனியா வந்து சேர்த்திருக்கிறாங்க. இப்ப நீங்க சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்துடைய இறுதியில இந்த 11 பாடல்களை அவங்க சேர்த்திருப்பாங்க. அந்த உரையாசிரியர் மேற்கோள் காட்டின பாடல்களை 11 பாடல்களை தொகுத்து பரிபாடல் திரட்டுன்னு சொல்லப்படுது. இந்த திரட்டுல திருமால் பற்றிய பாடல் ஒன்றும் வையை பற்றிய பாடல் ஒன்றுமாகிய 2 முழு பாடல்களும், வையை பற்றி குறை பாடல்களாக அது குறையாக இருக்கக்கூடிய 4 பாடல்கள், மதுரை பற்றிய குறைபாடல்கள் ஒரு 7, 11 குறைபாடல்களும் இடம்பெற்றுள்ளன. இதில் அப்படின்னா பரிபாடல் திரட்டு. இந்த பரிபாடல் திரட்டு எல்லாமே உரையாசிரியர் மேற்கோளாக காட்டப்பட்ட பாடல்கள். தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை பற்றிய குறிப்புகளை தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வெளியிட்ட பரிபாடல் நூலுடைய இறுதி பகுதியில இந்த 11 பாடல்களை தொகுத்து. இப்ப நமக்கு இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா பரிபாடல் மொத்தம் 70 பாடல்கள் அப்படின்னு இறையனார் அகப்பொருள் உரையும் தொல்காப்பியர் உரையும் நமக்கு சுட்டி காட்டுது. அதுல அந்த 70 பாடல்களும் இப்ப கிடைக்கல, நமக்கு கிடைச்சிருக்கு 22 பாடல். இந்த 22 பாடல்கள் போக உரையாசிரியர்கள் வந்து மேற்கோளா காட்டப்பட்ட அந்த 11 பாடல்களை பரிபாடல் திரட்டுங்கிற நூலாக சொல்லப்படுது. இந்த 11 பாடல்களையும் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வெளியிட்ட பரிபாடலுடைய இறுதி பகுதி, நூலுடைய இறுதி பகுதியில சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்ப கிடைச்சிருக்கிற அந்த 22 பரிபாடல்களை பாடியவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா மொத்தம் 13 புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. இப்போ நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிறோம். பரிபாடலுடைய மொத்த பாடல்கள் 22, அதை பாடிய புலவர்கள் வந்து மொத்தம் 13 பேர். உலகியல் வழக்கினும் நாடக வழக்கினும் நமக்கு தெரியும், கலியே பரிபாடல் ஆயிரு வாங்கினும் என்மனார் புலவர் சொல்லுவார். அப்ப நாடக வழக்கு, உலகியல் வழக்கு, அதோட சேர்ந்த புலனறி வழக்கு, இதுக்கு இலக்கிய சான்றாக பரிபாடல்கள் திகழ்கின்றன அப்படிங்கிறத நம்ம தொல்காப்பிய நூற்பால இருந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப குறிப்பா வந்து வையை பரிபாடல்கள் உரையாட்டு பொதிந்த நாடக பாங்குடையதாக இருக்கிறதாக சொல்றாங்க. வையை பரிபாடல் ஒரு நாடகத்தன்மை அதுக்குள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாம சமய சிந்தனைகள் அந்த பாடல்களுக்குள்ள, மதுரை நகர மக்களுடைய வாழ்க்கை முறை, பாலை, காந்தாரம், நோதிரம் போன்ற பண் இசையில ஒரு நாடக முறையில சித்தரிக்கப்படுறதுனால பரிபாடலை வந்து முத்தமிழ் இலக்கியம் அப்படின்னு சொல்றதுக்கான கூறுகள் வந்து அதுக்குள்ள இருக்குது. அதே மாதிரி ஆற்றங்கரை நாகரிகத்தையும் மருதநில பண்பாட்டையும் அது மட்டும் இல்லாம மதுரை வட்டார வாழ்வியலை ஆராயக்கூடிய அறிஞர்கள் வந்து பரிபாடலை வந்து கவனத்துல எடுத்துக்கிறாங்க ஆய்வுக்கு. அது மட்டும் இல்லாம மதுரை நகரத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பாலியல் உளவியலை நகைச்சுவையுடன் உவகை உணர்ச்சியோட எடுத்துரைப்பதுல பரிபாடலுக்கு ஒரு தனித்த சிறப்பு உண்டு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சமய சிந்தனை, அது மட்டும் இல்லாம மாயோன், சேயோன், திருமால், செவ்வேல், முருகன் வழிபாட்டையும் புராண உவமைகளால் விளக்கப்படுவதும் பரிபாடலுக்கே உரிய ஒரு தனித்தன்மையான விஷயமாக நம்ம எட்டுத்தொகை நூல்கள் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த நூல்களை வந்து பதிப்பிச்ச உடைய வரலாறு முக்கியமானது. ஏன்னா ஏட்டு வடிவில இருந்தக்கூடிய பரிபாடலை நூல் வடிவில கொண்டு வந்த பெருமை வந்து தமிழ் தாத்தான்னு அழைக்கப்படக்கூடிய டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயருக்கு தான் உரியது. 1918 அதை செஞ்சிருக்கிறார் அந்த வேலையை. அப்புறம் நாசி கந்தையா பிள்ளை வந்து பொதுமக்களுக்கு வந்து பரிபாடலை அறிமுகப்படுத்தக்கூடிய நோக்குல பரிபாடல் வசனம் அப்படிங்கிற நூலை 1938 அவர் வந்து வெளியிட்டிருக்கிறார். அப்புறம் பரிபாடலுக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா பரிமேலழகர். ஆனா அந்த உரைங்கிறது இடையிடையே வந்து சிதந்து போய், அதாவது சிதைந்து போய் எழுத்துருவங்கள் கூட நிறைய தெரியாத மாதிரி பிறழ்ந்து போய் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கழக வெளியீடு, உடனே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பரிமேலழகர் உரை வந்து இப்படி சிதைஞ்சிருந்ததுனால இடையில இடையில கழக வெளியீடு சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் தமிழறிஞர்களுடைய தேவை கருதி பெருமலை புலவர் கோவை சோமசுந்தரனாரை வச்சுக்கிட்டு பரிபாடலுக்கு ஒரு புத்துரையை வந்து தயார் பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க 1957. இப்போ அந்த நூல் வந்து கிடைக்குது, சோமசுந்தரனாருடைய உரையில பரிபாடல். இன்னைக்கு வரைக்கும் நிறைய பதிப்புகளை வந்து அது கொண்டு வந்திருக்கு. அப்புறம் பின்னாடி 1971 மாணவர்களுக்கு வெகுசன மக்களுக்கு வந்து எளிய உரையோட புலியூர் கேசிகன் வந்து வெளியிட்டிருக்கிறார். இப்ப உவே சாமிநாதையர் வந்து முதல்ல நூல் வடிவில் கொண்டு வர்றாரு 1918. நாசி கந்தையா பிள்ளை வந்து பரிபாடலுக்கு வசனம் எழுதி கொண்டு வர்றாரு 1938. உரை எழுதிய ஒரு பரிமேலழகர். அந்த உரை சிதைந்து போனதுனால கழக வெளியீடு என்ன பண்றாங்க அப்படின்னா 1957 சோமசுந்தரனார் அவர்களை ஒரு புத்துரை எழுத வச்சு வெளியிடுறாங்க. அப்புறம் மாணவர் பதிப்பாக புலியூர் கேசியினுடைய உரை வந்து 1971 வெளியிடப்படுது. அப்புறம் யாரெல்லாம் பரிபாடல்ல ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இந்திய விடுதலைக்கு பின்னாடி இந்திய மொழிகள்ல பழங்கால நூல்களுடைய கால நிர்ணயம் பற்றிய ஆராய்ச்சிங்கிறது ஒரு பெரிய தர்க்கவாதத்தோட நடைபெற்றது. குறிப்பா தமிழ் இலக்கியங்களும் அது விதிவிலக்கு கிடையாது. பரிபாடல் வந்து மற்ற சங்கத்தொகை நூல்கள்ல இருந்து உருவத்தாலையும் உள்ளடக்கத்தாலையும் நிறைய வேறுபட்டிருக்கு. இதனுடைய காலத்தை வந்து பல்வேறு கோணங்கள்ல ஆராய்ச்சி செஞ்சு சோனா கந்தசாமி அவர்கள் வந்து பரிபாடலுடைய காலத்தை கிமு 100ல இருந்து கிமு 200க்குள்ள வந்து தோன்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. ஆனா அன்னி தாமசு, பேராசிரியர் அன்னி தாமஸ் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா பரிபாடல்ல இயற்கை வர்ணனை வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்ப நுட்பமாக ஒரு ஆய்வை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இரா சாரங்கபாணி பரிபாடல் திறன் அப்படிங்கிற தலைப்புல பரிபாடல் பற்றி ஒரு முழுமையான ஒரு ஆய்வை நிகழ்த்திருக்கிறார். அதே மாதிரி புலவர் செந்துரை முத்து பரிபாடல்ல இடம்பெற்றக்கூடிய பழக்க வழக்கங்களை பத்தி ஆராய்ச்சி வகுத்து தொகுத்து ஒரு நூலை வந்து ஒரு ஆய்வை கொண்டு வந்திருக்கிறார். இளங்குமரன் வந்து அதே மாதிரி PL சாமி இவங்க என்ன பண்ணிருக்கா அப்படின்னா பரிபாடலுடைய முருகன்கிற ஒரு படிமத்தை மையமா வச்சு ஒரு ஆராய்ச்சி செஞ்சு வெளிப்படுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா ராசகண்ணனார், கீவா ஜெகநாதன் இவங்கெல்லாம் என்ன அப்படின்னா வையையுடைய பெருமையை வந்து தம்முடைய நூல்களை வந்து அவங்க வெளிப்படுத்திருக்கிறாங்க. அப்புறம் பரிபாடல் ஆராய்ச்சிக்கு முன்னோடியாக சொல்லணும் அப்படின்னா சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வெளியிட்ட பரிபாடல் சொற்பொழிவுகள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான. அதே மாதிரி அகநானூற்று சொற்பொழிவு, புறநானூற்று சொற்பொழிவுன்னு கழக வெளியீடு வந்து நிறைய புத்தகங்களை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ரொம்ப முக்கியமான புத்தகங்கள் அதெல்லாம். சில பழைய நூலகங்கள் அது கிடைக்கும். பரிபாடல் சொற்பொழிவுகள் அப்படின்னு 1955 கழக வெளியீடு வந்து வெளியிட்டது. இதெல்லாம் வந்து பரிபாடல் பற்றி வெளிவந்த மிக முக்கியமான ஆராய்ச்சி நூல்களாக, ஒரு முக்கியமான ஆராய்ச்சி நூல்களாக நாம் வந்து சொல்லப்படுகிறது. அடுத்து என்ன அப்படின்னா இந்த பாடல்களை பாடியவர்களுடைய எண்ணிக்கையை வந்து இப்ப நம்ம குறிப்பிடுறோம். யார் இசை வகுத்தாங்க, என்ன பண்ணில் பாடப்பட்டது, என்ன பாடுபொருள் விஷயம். முதல் பாடல், பாடல் பாடியவர் இசை வகுத்தவர் யாருன்னு தெரியல, பண் என்னன்னு நமக்கு கிடைக்கல. ஆனா வந்து யாரை பாடியிருக்கிறாங்க அப்படின்னா திருமாலை பாடியிருக்காங்களே தெரியும். ரெண்டாவது பாடல் கீரந்தையார், இசை வகுத்தவர் வந்து நன்னாகனார், பாலை பண்ணில் பாடப்பட்டிருக்கு, திருமாலை பத்தி பாடியிருக்கிறாங்க. மூன்றாவது பாடல் கடுவன் இளவெயினனார், பெட்டாகனார் வந்து இசை வகுத்திருக்கிறாரு, பாலைப்பண், திருமாலை பத்தி பாடப்பட்டிருக்கு. அடுத்து நாலாவது பாடல வந்து கடுவன் இளவெயினனார், பெட்டாகனார், பாலைப்பண், திருமால். ஐந்தாவது பாடலும் அவரே, கடுவன் இளவெயினனார், கண்ணாகனார், பாலைப்பண், செவ்வேல். ஆறாவது பாடல் என்ன அப்படின்னா நல்லந்துவனாரு, நல்லச்சுதனார் வந்து இசை வகுத்திருக்கிறாரு, பாலைப்பண் வையை. அடுத்து மையோட கோவனார் பித்தாமத்தர் அவர்கள் வந்து இசை வகுத்திருக்கிறாரு, பாலைப்பண் வையை. அடுத்து எட்டாவது பாடல் வந்து நல்லந்துவனார், நல்லச்சுதனார் வந்து இசை வகுத்திருக்கிறாரு, பாலைப்பண் செவ்வேல். அடுத்து வந்து 9 வந்து குன்றப்பூதனார், நல்லச்சுதனார் இசை, பாலைப்பண் செவ்வேல். அடுத்து கரும்பிள்ளை பூதனார் அப்படின்னு ஒருத்தர், அவர் நல்லச்சுதனார் இசை, பாலைப்பண் வையை. அடுத்து 11வது பாடல் நல்லந்துவனார், நாகனார் இசை வகுத்திருக்கிறாரு, பாலைப்பண் வையை. அடுத்து 12வது பாடல் நல்வழியார், நந்தநாகனார் அவர்கள் இசை வகுத்திருக்கிறாங்க, பாலைப்பண் வையை. அடுத்து 13வது பாடல் நல் எழுனியார் அவர் வந்து பாடியிருக்கிறாரு, இசை வகுத்தவர் யாருன்னு தெரியல, ஆனா திறம் என்கிற பண்ணால பாடப்பட்டிருக்கு, செவ்வேல். பாடுபொருள் வந்து செவ்வேல், முருகனை பத்தி. அடுத்து கேசவனார், 14 வந்து கேசவனார், யார் இசை வகுத்தான்னு தெரியல, திறம் என்கிற பண் செவ்வேல், முருகனை பத்தி பாடப்பட்டது. 15 என்ன அப்படின்னா இளம்பெரு வழுதியார், இசை வந்து நல்லச்சுதனார், நோதிர பண்ணால பாடப்பட்டிருக்கு, திருமால். அடுத்து நல் அழிஷியார், இவர் என்ன அப்படின்னா இந்த பாடலை பாடியவர், 16வது பாடல் நல்லச்சுதனார் இசை, நோதிரப்பன் வையை. அடுத்து 17வது பாடல் நல் அலிஷியார், அவரை தான் பாடியிருக்கிறாரு, நல்லச்சுதனார், நோதிரப்பன் செவ்வேல். 18வது என்ன அப்படின்னா குன்றப்பூதனார் பாடிய பாடல் நல்லச்சுதனார், காந்தாரப்பன் செவ்வேல். அடுத்து 19 என்ன அப்படின்னா நப்பண்ணனார், நல்லச்சுதனார் வந்து இசை, காந்தாரப்பன் செவ்வேல். 20 என்ன அப்படின்னா நல்லந்துவனார் பாடிய பாடல் நல்லச்சுதனார், காந்தாரப்பன் வையை. 21 அப்படின்னு என்ன அப்படின்னா நல்லச்சுதனார், கண்ணாகனார், காந்தாரப்பன் செவ்வேல். 22வது பாடல் என்னன்னா யாரு பாடுனதுன்னு தெரியல, இசை வகுத்துன்னு தெரியல, முதல் பாடலுக்கும் 22வது பாடலுக்கும் தெரியல, ஆனா வையை பத்தி பாடப்பட்டிருக்கு. இதான் இந்த 22 பாடல்களுக்கு பாடல் பாடியவர்கள், இசை வகுத்தவர்கள், பண், பாடுபொருள் யாரை வைத்து பாடப்பட்டது அப்படிங்கிற தகவல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி. அடுத்து வந்து கலித்தொகை குறித்து நாம் வந்து உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.